பெரிய தாய்மார்களே, இன்னைக்கு நம்ம எதுக்கு இங்க வந்திருக்கிறோங்க? பாராளுமன்ற தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி பரப்புரைக்காக வந்திருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், மிக முக்கியமான தேர்தல். மோடி ஐயா ஜெயிக்க போறாங்க. நானூறு எம்பிக்களோடு மறுபடியும் வந்து மூன்றாவது முறையாக ஆட்சியில் அமர போறாங்க. இன்னைக்கு நாம் என்ன யோசிக்கணுங்க ஐயா, மோடி ஐயா ஆட்சியில் அங்க இருக்கிறாங்கன்னா இந்த annamalai தம்பி எப்படி வேலை வாங்கலாம் நீங்க யோசிக்கணும். உங்களுடைய வீட்டு பிள்ளை, உங்கள் அன்பு தம்பியாக இந்த annamalai கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். நீங்க மோடி ஐயாவை ஜெயிச்சு ஆட்சியில் அமர்த்தும் பொழுது இந்த annamalai எப்படி பெண்டெடுக்கலாம், எப்படி இந்த annamalaiயை சேவை செய்ய வைக்கலாம், குறிப்பாக இருக்கக்கூடிய விசைத்தறி பிரச்சனைகள்லாம் எப்படி தீர்வு கிடைக்கும். அதனாலதான் எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு வர்றாங்கம்மா, ஒரு ஆண்டுல ஜூன் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து ஜூன் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள ஒரு ஆண்டுல விசைத்தறி பிரச்சனையை முழுமைப்படுத்தி பழையபடி எப்படி இருந்துச்சோ கொண்டு போய் உட்கார வச்சிருவோம் ஐயா. எதற்காக ஒரு ஆண்டு வேண்டும்? மற்ற அரசியல் தலைவர் மாதிரி வந்து மைக் எடுத்து அதெல்லாம் பண்ணிடலாம் பண்ணிடலாம் பாத்துக்கலாம் பாத்துக்கலாம் அப்படி பேச விரும்பலைங்க. இதற்கு நிரந்தர பிரச்சனை என்பது சோமனூர்ல ஒரு ஜவுளி பூங்கா முதல்ல உருவாக்கணுங்க. எக்ஸ்போர்ட் அங்கிருந்து பண்ணணும். நூல் விலையை கட்டுக்குள்ள கொண்டு வரணும். அதற்கு நூல் வங்கி இருக்கு, அதை சரிப்படுத்தணும். கரண்ட் எல்லாம் குறைக்கணுங்க ஐயா. இன்னைக்கு இருக்கிற கரண்ட் பில்லாம் கட்டி நீங்க விசைத்தறி நடத்தவே முடியாது. மத்திய அரசு கிட்ட பேசி எல்லோருக்கும் சோலார் தகடு வாங்கிட்டு வந்து எழுபத்தி ஐந்து சதவீத மானியத்துல சோலார் போட்டுடலாங்க ஐயா. இது மூன்றும் செய்யும் பொழுதுதான் விசைத்தறி யார் விசைத்தறி துறையில் இருக்கிறீங்களோ நீங்க தப்பிக்க முடியும். ஏன்னா இன்னும் ஐந்து ஆண்டு காலம் இதே மாதிரி போச்சுன்னா ரொம்ப கஷ்டமா போயிடும், ரொம்ப கஷ்டமா போயிடும். ஊர்ல யார் எல்லா விசைத்தறியும் அடிச்சு உடைச்சு ஒரு கிலோ ரெண்டு கிலோன்னு விலைக்கு போட வேண்டியதானே. அதனால் உங்களை விட நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். விசைத்தறி பிரச்சனைக்கு தீர்வு கொடுத்தே ஆக வேண்டும் என்பதில் உறுதியா இருக்கும். குறிப்பாக நம்முடைய ஜவுளித்துறை அமைச்சர், நம்முடைய தொழில்துறை அமைச்சர் ரெண்டு பேரும் இணைந்து செய்ய வேண்டிய வேலை. மாநில அரசு மீது நான் குற்றம் சுமத்த விரும்பலைங்க, அவங்களை விட்டுருங்க. திமுக உங்களுக்கு தெரியும், குரங்கையில கொடுத்த பூமாலை மாதிரி அவங்களே எடுத்து தலையில போட்டுக்கிட்டு அவங்களே பிச்சு வீசிட்டு போயிருவாங்க, கரண்ட் பில்லு ஏத்துற மாதிரி. இன்னைக்கு நான் குறை சொல்ல வரலைங்க ஐயா, தீர்வு கொடுக்க வந்திருக்கின்றோம். நீங்கள் மோடி ஐயாவை ஆதரித்து தாமரை சின்னத்தை வெற்றி பெற செய்யும் பொழுது உங்கள் வீட்டு பிள்ளை அன்பு தம்பி annamalaiயும் நீங்கள் வெற்றி பெற செய்யும் பொழுது நிச்சயமாக இதை செய்து கொடுக்கின்றோம். அடுத்து நம்முடைய அன்பு சொந்தங்கள் வீடு இல்லாம இருக்கிறாங்க ஐயா. இன்னைக்கு பெரிய பிரச்சனை என்னங்க ஐயா, மோடி ஐயா வீடு கொடுக்குறாங்க, ஆனா நிலம் இல்லை. மூணு சென்ட் நிலம் வேணும், நிலம் இல்லை. அதனால் தான் கோயம்புத்தூர் பாராளுமன்றத்தில் ஒரு புதிய யோசனை யோசிக்கிறோம். அடுக்குமாடி கட்டடத்தை கட்டிடலாம். நிலம் இல்லாதனால என்ன பண்றதுங்கம்மா, அடுக்குமாடி கட்டடத்துல மோடி ஐயா வீட்டை கட்டி விட்டுரும். இது வந்து குறிப்பா பாம்பே மாதிரி ஊர்ல எல்லாம் கட்டுறாங்க. அதுக்கு ஒரு தனி தீர்வு. அடுக்குமாடி பக்காவா ஃபர்ஸ்ட் கிளாஸ் அப்பார்ட்மெண்ட்டுங்கம்மா, ரெண்டு பெட்ரூமு ஒரு ஹாலு லிஃப்ட் எல்லாம் போட்டு பக்காவா அப்பார்ட்மெண்ட் கட்டி விட்டுரும். கட்டி விட்டோம்னா நில பிரச்சனை இல்லை. ஏன்னா நீங்க ஊரை விட்டு வெளியே போக விரும்ப மாட்டீங்க, ஊருக்குள்ளே இருக்கணும்னு விரும்புவீங்க. அதனால இதற்கு தீர்வு என்னன்னா, மோடி ஐயாவுடைய வீட்டை எல்லா இடத்துக்கும் கொண்டு வர்றோம். அடுக்குமாடி கட்டடங்கள் கட்டி இதற்கு ஒரு தீர்வை கொடுத்து வருகின்றோம். இதாங்க ஐயா தீர்வு. ஆனா மோடி ஐயா வீட்டை உறுதியா கொண்டு வந்து குடிசை வீட்டிலே யாரும் வாழக்கூடாது என்பது என்னுடைய உத்தரவாதம். நீங்கள் யாரும் குடிசை வீட்டுல வாழ மாட்டீங்க. எழுபது வருஷமா எண்பது வருஷமா யாரோ போய் சொல்லிருக்கலாங்க. நீங்க யோசிக்கணும், உங்களுக்காக யோசிக்கணும். இன்னைக்கு செயல்படுத்தக்கூடிய திறனும் திறமையும் எங்களுக்கு இருக்கு. அது மோடி ஐயாவுடைய சிறப்பு கவனம் நம்ம கோயம்புத்தூர் மேல இருக்குது. அதனால உறுதியாக அதை செய்து கொடுக்கின்றோம். அடுத்து நீங்க பாத்தீங்கன்னா திருப்பணி எல்லாம் அரசாங்கம் கொடுக்காம இருக்காங்களா, சரி பண்ணிடலானே. இவங்கெல்லாம் போய் அண்ணா நீங்க மரியாதையே கேட்ட பர்மிஷன் கொடுக்க மாட்டேன், நாமளே போய் பண்ணிக்க வந்தோம். இவன் இவன் அப்படித்தாங்க, நான் கோயிலுக்கு எதிராக இருக்கிறான், கோயிலுக்கு எதிராக உட்கார்ந்துருக்கிறாங்க. கோயில்ல எதை வெட்டினாலும் கிளம்பி வந்துருவாங்க. நம்ம நான் நான் வர்றேங்க, நான் எம்பியா நான் வர்றேங்க ஐயா, நீங்களும் ஆதரவு கொடுங்க, வந்து நானே போட்டு உடைச்சு உள்ள வர்றேன். இல்லைன்னா பெரியது ஊர் கோயில்ல திருவிழா நடத்த முடியல, என்னையா நீ அறநிலைத்துறை வச்சிருக்கிறீங்க இல்லைங்களாங்கண்ணா? அந்த மாதிரி பேசினா தாங்க நான் வேலை வாங்க முடியும். நீங்க கொஞ்சம் ஏமாத்தீங்கன்னா தலைமையில மிளகா அரைச்சிட்டு போயிடுவாங்க. அதனால நான் உங்களோடு வருகின்றேன், என்ன பிரச்சனை நான் முன்னாடி இருந்து தீர்த்து வைக்கிறேங்க ஐயா. அதெல்லாம் நீங்க மறந்துருங்க. இவங்கெல்லாம் போய் கை கட்டி பேசுனீங்கன்னா தலைமையில ஏறி உட்காந்துக்குவாங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனையே சொல்லாதீங்க ஐயா. இதெல்லாம் ரெண்டு நாள்ல சரி பண்ணிடலாம். வந்து நேரா கூட்டமா போவோம், பூட்டு உடைப்போம், உள்ள போவோம், சரி பண்ணிட்டு வெளியே வருவோம். அதெல்லாம் விடுங்க, நம்ம கோயில் தடுக்கிறதுக்கு இவன் யாரு? அதெல்லாம் நீங்க மறந்துடுங்கம்மா. அதெல்லாம் நீங்க ஒரு பிரச்சனைன்னு சொல்லவே வேண்டாம். அது உறுதியாக annamalai உங்களோடு இருந்து அதை சரிப்படுத்தி கொடுக்கிட்டோம். அதனால் நான் உங்களிடம் வைக்கக்கூடிய அன்பான ராதாகிருஷ்ணன் எப்படி இருக்கிறீங்க, நான் உங்களுக்கு வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள், மோடி ஐயாவை நீங்க மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டல் அமர்த்தணுங்க ஐயா. நம்மளை தவிர நீங்க யாருக்கு ஓட்டு போட்டாலும், தாமரையை தவிர யாருக்கு ஓட்டு போட்டாலும் என்ன பிரயோஜனம் நான் கேட்கறேன். திமுக காரங்க வந்தாங்க வர்றாங்க எல்லாம் திமுக ஓட்டு போடுங்க, திமுக ஓட்டு போடுங்க, தெரியாம கேட்கறேங்க. திமுக முதலமைச்சர் இருக்காரு, திமுக அமைச்சர் இருக்காங்க, திமுக எம்எல்ஏ இருக்காங்க. இந்த மூணு பேரும் செய்யாத எம்பி செய்வாருங்களா? அப்ப திமுக காரன் சொல்லிட்டு இல்லைங்க எங்க முதலமைச்சர் வந்து வேஸ்ட், முதலமைச்சருக்கு ஒண்ணும் தெரியாது, நீங்க திமுக எம்பிக்கு ஓட்டு போடுங்க, எம்பி எல்லாம் சரி பண்ணிட்டுனா நான் எலெக்ஷன்ல இருந்து ஒதுங்கிறேன். அப்புறம் எதுக்கு திமுக எம்பி? முதலமைச்சரும் வச்சுக்கிட்டு அமைச்சரும் வைத்துக் கொண்டு எம்எல்ஏ வைத்துக் கொண்டு மூணு பேர் வேலை செய்ய மாட்டாங்களாமா? இந்த எம்பி தேவதூதன் அப்படியே திமுக எம்பி வந்தோடனே எல்லாம் செஞ்சிருவாருங்களாமா? ஐயா, ஆட்சியில் இருக்க போவது நாம். உங்களுடைய அன்பையெல்லாம் பெற்று மூன்றாவது முறையாக பிரதமராக இருக்க போவது மோடி. எல்லாம் பெற்று மூன்றாவது முறையாக பிரதமராக இருக்க போவது மோடி. அப்ப நமக்கு தீர்வு எல்லாம் மோடி அவர்கள் மட்டும்தாங்க ஐயா கொடுக்கணும். ஆயிரம் ஆயிரம் கோடி ரூபாயை கொடுக்கிறோம், குரங்கையில பூமாலை கொடுத்த மாதிரி இந்த பணத்தை என்ன பண்றாங்கன்னு யாருக்குமே தெரியலங்க. அதை கண்காணிக்க ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வேண்டும். ஆனா அன்பு சகோதர சகோதரி, நான் உங்களுக்கு வைக்கக்கூடிய வேண்டுகோள், கிராமமே ஒன்னா உட்கார்ந்து நீங்க தாமரை ஓட்டு போடணும். ஏன்னா கிராம பிரச்சனைங்க, அதெல்லாம் கிராம பிரச்சனை. இப்ப நான் சொல்றேங்க ஐயா, ஜவுளி வங்கி உருவாக்கிட்டு போறோம்னு நான் சொல்றேன். மத்த கட்சினால சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்னா ஆட்சிக்கு நாங்க வர்றோம், அதனாலதான் நான் கொடுக்குறேன். நான் கொடுக்காம இருந்தா ஒரு வருஷத்துல நீங்க திட்டுவீங்கல்ல. அண்ணனும் மத்த அரசியல் மாதிரி தான் வந்து பேசாரு, ஓட்டு வாங்கிட்டாரு, கிளம்பிட்டாரு. அதனால ஒன்னொன்றையும் யோசிச்சு சொல்றோம். வீடு கட்டி கொடுங்கன்னு சொல்றீங்க, மூணு சென்ட் நிலைமை, அதுக்கு தான் அப்பார்ட்மெண்டா கட்டிடுவோம், பக்காவா கட்டிடுவோங்க, லிப்ட் போட்டு பக்காவா கட்டிடுவோம். மும்பையில கட்டுறாங்க, பக்காவா ரெண்டு பெட்ரூம் வச்சு ஒரு ஹாலை வச்சு ஒரு கிச்சனை போட்டு பக்காவா கட்டி விட்டுருவோம். ஏன்னா நீ ஊரை விட்டு வெளியே போக கூடாதுங்கம்மா, தவறா போயிடும். அங்க மூணு சென்ட் இருக்கணும், உங்களை கொண்டு போய் அங்க வீடு கட்டினா ஏத்துக்க மாட்டீங்கல்லம்மா. இல்ல எனக்கே வீடு கட்டி கொடுத்தா நான் ஏத்துக்க மாட்டேன்ல. அதனால் எல்லாத்துக்கும் தீர்வு வச்சிருக்கோம். நீங்கள் நம்பி தாமரை சின்னத்திற்கு வாக்களித்து உங்கள் வீட்டு பிள்ளை அன்பு தம்பி annamalaiயை நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஊரே சேர்ந்து மொத்தமா தாமரைக்கு ஓட்டு போடுங்க ஐயா.
ஊரே சேர்ந்து மொத்தமா போடுங்க ஐயா. உங்க நம்பிக்கைக்கு எப்பொழுதும் பாத்திரமாக இருப்போம். சுட்டரிக்கின்ற வெயில பொறுப்படுத்தாம நம்முடைய அன்பு தம்பிகள் அங்க நின்று இருக்கிறாங்க, பெரியோர்கள் தாய்மார்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி கலந்து வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, எல்லாம் உள்ளூர்காரங்க இளைஞர்கள், நான் இளைஞர்கள் நம்பித்தான் போறேனுங்க. அடுத்த பதினஞ்சு நாள் நான் திரும்ப வர முடியாதுங்க ஐயா. ஏன்னா நான் எல்லா இடத்துக்கும் போகணும், தமிழ்நாடு முழுசு நான் போகணுங்க ஐயா. முப்பத்தொன்பது தொகுதிக்கு பிரச்சாரம் பண்ணணும். நேற்று பாருங்க, ஆறு தொகுதி பிரச்சாரம் முடிச்சுட்டு இன்னைக்கு வந்திருக்கிறேன். திரும்ப நாளைக்கு அஞ்சு தொகுதி பிரச்சாரத்துக்கு போறேன். நம்ம வேட்பாளர் எல்லா இடத்துலயும் நிக்கிறாங்க ஐயா, மாநில தலைவராக வேற இருக்கேன். அதனால உள்ளூர்ல இளைஞர் படை நீங்க தான் வீடு வீடு ஏறி இறங்கணும். annamalai வந்தாரு, சொன்னாரு, இதான் தீர்வு, இப்படிதான் செய்ய போறாரு, நம்மளாம் கூட நிப்போம். ஒரு ஒரு வீட்டுக்கு நீங்க போய் பேசிட்டு வரணும். அடுத்த பதிமூன்று நாட்கள்ல நாலஞ்சு முறை ஏறிடுங்க ஐயா, நாலஞ்சு முறை ஒரு வீட்டுக்கு போயிட்டு வாங்க. உங்களை நம்பி மட்டும்தான் நான் போறேன். ஏன்னா மாற்றம் இப்ப இல்லைனாங்க, எப்பவும் மாற்றம் இல்லைங்க ஐயா. மோடி இருக்கும் பொழுது பயன்படுத்தலாம், அடுத்த ஒரு மோடி பிறந்து வரணும் இல்லைங்களாங்க ஐயா. ஒரு மோடி கிடைச்சிருக்கிறாங்க, திரும்ப ஒரு மோடி பிறந்து வர்றதுக்காக காத்திருக்க போறோம். அதனால எந்த கட்சியா இருந்தாலும் ஓட்டை மாத்தி போடுங்க. மோடிக்கு ஓட்டு போடாம யாருக்குங்க போட போறோம்? மோடி மாதிரி நல்ல மனிதனுக்கு ஓட்டு போடாம யாருக்கு நாம ஓட்டு போட போறோங்க அந்த ஓட்டை வச்சுக்கிட்டு? அதனால அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, பெரியவர்களுக்கு, தாய்மார்களுக்கு அன்பார்ந்த வேண்டுகோள், மோடிக்கு ஓட்டு போட்டேன் என்று பெருமையாக சொல்வோம். அந்த ஓட்டுக்கு முழு மரியாதை மோடிக்கு போடும் பொழுது. அதே போல உங்களுடைய அன்பு தம்பி annamalai உங்களுக்காக மூணு வருஷமா போராடிட்டு இருக்கிறேன். இப்பதான் தமிழ்நாடு முழுவதுமே இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதி நடந்துட்டு வந்தாங்க. இப்பதான் சுத்திட்டு வந்தேன். வந்தோடனே எலெக்ஷன் நிக்க வச்சுட்டாங்க. ஏன்னா மோடியை தெளிவா இருக்கிறாங்க, கோயம்புத்தூருடைய பிரச்சனை எல்லாம் தீர்க்க வேண்டும் தம்பி, நெல்லு பாலா சரி பண்ணி கொடு. அதனால அன்பு சகோதர சகோதரரே, உங்களை நம்பி திரும்ப நான் ஊருக்கு நீங்க என்னை வெற்றி பெற செய்த பிறகு ஊருக்கு வர்றேன். அதுக்கு முன்னாடி நீங்க எல்லா வீட்லயும் இளைஞர் படை நீங்க போய் எல்லா வீட்லயும் பேசி தாமரைக்கு வாக்களிங்கள் என்று எல்லா வீட்லயும் சொல்லி நீங்க வந்து கொண்டு வரணும். பாட்டி பாட்டி நான் செஞ்சு கொடுத்துறேன் பாட்டி, எத்தனை நாள் வீடு இல்லாம கஷ்டப்படுத்தீங்க, பக்காவா அப்பார்ட்மெண்ட்டை கட்டி இதை போட்டு கொடுத்துறேன், லிப்ட் போட்டு கொடுத்துறேன், அது என் பொறுப்பு. ஜம்முன்னு இருக்கலாங்க பாட்டி, எத்தனை நாளைக்கு வெயில கஷ்டப்படுவீங்க? நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம், இப்பதான் சம்பளத்தை ஏத்தணும். நகராட்சி போயிட்டீங்களா? கிராமத்துல இருக்கிறீங்களா? எங்க இருக்கிறீங்க? ஏன்னா பஞ்சாயத்துல கொடுக்க மாட்டாருங்களா? சரிங்க, கொடுக்கணும், எல்லாத்துக்கும் கொடுக்கணும். நூறு நாள் கண்டிப்பா கொடுக்கணும். நான் கொடுக்க சொல்றேங்கம்மா, கொடுக்க சொல்றேன், கொடுக்க சொல்றேன். ஃபண்டு வாங்கிட்டு வர்றேங்கம்மா, அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, ஃபண்டு நான் வாங்கிட்டு வர்றேன். ஏன்னா மத்திய அரசினுடைய திட்டம் நூறு சதவீதம் நம்ம பணங்கம்மா, மாநில அரசுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்ல. நீ இல்லைங்கன்னு சொல்றீங்களா? நம்ம தலைவர்ல எங்க இருக்கிறாங்க, துணைத் தலைவர் எங்கன்னா இருக்கிறீங்க? அக்கா இங்க இருக்கிறாங்க. ஃபண்ட் இல்லைன்னு அக்கா அக்கா சொல்றாங்க. நான் ஃபண்ட் இல்லைங்கன்னா மாநில அரசு கொடுக்கவே மாட்டாங்க, ஃபண்ட் நான் கூட்டு வந்துடுறேங்க அக்கா. எதுக்கு நான் சொல்ல வந்தேனாங்க, சம்பளத்தை போன வாரம் ஏத்தி இருக்கேன் பாட்டி, இருநூத்தி எண்பத்தி நாலு ரூபாய் சம்பளம் இருந்தது, முன்னூத்தி பத்தொன்பது ரூபாய் ஏத்தி இருக்கிறோம். ஒரு நாள் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல ஒரு நாள் சம்பளம் இருநூத்தி எண்பத்தி நான்குல இருந்து முன்னூத்தி பத்தொன்பதாக உயர்ந்திருக்கிறது. அதனால் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திற்கு தேவையான எக்ஸ்ட்ரா நிதியை நம்ம கொண்டு வர்றோம். அது ஒரு தடங்கல் கிடையாது. இங்க இருக்கிற எம்பி வாய் திறந்து நிதி கேட்டாதாங்க நம்ம மோடி கொடுப்பாரு.
வாய் திறந்து கேட்கணும் இல்லைங்க. முதலமைச்சர் வாய் திறந்து கேட்கணும் இல்லைங்க. வாய் திறந்து கேட்டத்தாங்கம்மா மோடி கொடுப்பார். நான் வாய் திறந்து கேட்டு வாங்கிட்டு வர்றேங்கம்மா. அதனால பாருங்க, நம்மளுடைய நேரடி மேற்பார்வையில பஞ்சாயத்தினுடைய துணைத் தலைவர் அக்கா இருக்கிறாங்க. நான் நேரடியாக அக்காட்ட பேசுறேன். ஏன்னா அக்காக்கு தர்ம சங்கடம் இருக்கும், அண்ணே பணமே கொடுக்க மாட்டேன், எங்க நான் கொடுப்பேன், இருக்கிற வச்சு அப்படியே ஒதுக்கிட்டு இருக்கோம். அதனால அக்காக்கும் சேவை செய்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு நீங்க கொடுங்க, நிச்சயமாக இதை மாற்றி காட்டுவோம். அன்பு சகோதர சகோதரிகளுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பாரத் மாதா கி ஜெய்.